ஏய், என்ன சிரிச்சு கிடக்குற நீ சிரிச்ச பையன்.
டாபர் முள்ள சொன்னேன் விட்டு.
நான் போய் வரதுக்குள்ள இந்த இடத்துல சுத்தமா வச்சு கோலம் போட்டு வைக்கல.
எங்க அம்மா தூமாடி சாவல.
ஏ
ஒரு பேச்சு சொன்னா அவ பெரியக்கார் வைக்கட்டும், உனக்கு எனக்கும் உள்ள ஒரு மணி நேரம் வேலை இருக்குது.
என்ன வேலை?
உள்ள வா சொல்றேன்.
ஆ
அக்கா வந்துருக்குண்டா. டபாங் டபாங்.
அம்மா, என்ன பத்து மாதம் சுமந்து பெறாத பாடுபட்டு அந்த யமங்கிட்ட போராடி என்னை பெத்தெடுத்த தாயே அமராவதி அம்மா, நீ எங்கம்மா இருக்க? இந்த பாவி படு கஷ்டத்தை பார்க்க நீ இல்லையா தாயே? அம்மா, நீ போன இடத்துக்கு ஒரு துளி விஷம் கொடுத்திருந்தா நான் அவன் கூடவே வந்து சேர்ந்திருப்பேன் அம்மா. இந்த பாவி இந்த கதிக்கு ஆளாக்கிட்டிய தாயே அம்மா. ஆத்தா நீ இல்லேனா என்ன ஆதரிக்க யார் இருக்கா? ஆத்தா நீ இல்லேனா என்ன ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்த உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ இனி உமுகத்தில் நான் விழிப்பேன். எங்கு போய் சேர்வனம்மா பட்ட கடை நான் அடைக்க. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறந்தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலே கலகலன்னு சிரிச்சே, நான் கஷ்டப்பட்ட காலத்திலே கலகலன்னு சிரிச்சே, கண்டாங்கி சேலையிலே என் கண்ணீரத்தான் தொடச்ச. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய நீ நினைச்ச, கலங்கிடுவான் பிள்ளையின்னா சாவக்கூட மறைச்ச. திருநீரு பூசின கை திருநீரானதோ, திருநீரு பூசின கை திருநீரானதோ. திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கு போனதோ. என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பொறக்கல. கொல்லி வைக்கும் கொடுப்பனதா எனக்கு இங்கு கிடைக்கல. என் கன்னத்தில விழுந்த கண்ணீர் அந்த கடவுள் மேல விழட்டும். என் கன்னத்தில விழுந்த கண்ணீர் அந்த கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானுதான் அழட்டும். அம்மா முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா இன்றெடுத்து மாறிலையும் தோலிலையும் நான் ஊரங்க ஏன கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதான் என் பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? நீதான்னு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மா, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி களை வெட்ட நெல்லறுக்க கால் கடுக்க நீ நடப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
களை வெட்ட நெல்லறுக்க கால் கடுக்க நீ நடப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
மாத்தி கட்ட இல்லாம விடியேனு நீ இருப்ப, செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப. எனக்கு தலைவலினா கண்ணீரை நீ வடிப்ப, ஒரு முட்டை சாமி கும்பிட்டு திருநீரை நீ முடிப்ப. என்ன தேய்ச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப, சாயங்காலம் வீடு வந்தா வாரி கட்டி முடிப்ப. உத்தமிய நாம் படிக்க ஓடாணி தெரிஞ்சு அம்மா, உத்தமிய நாம் படிக்க ஓடாணி தெரிஞ்சு அம்மாவும் ஒத்த கல்லு மூக்குத்தியதான் அடகு வச்சி அம்மா.
ஓடாகி தெரிஞ்சியம்மா
பெத்தவளே நீதாயே கோயிலம்மா, பெத்தவளே நீதாயே கோயிலம்மா.
கோவிலம்மா
தியாகத்துக்கு தெய்வந்தான் நிகராகுமா.
நிகராகுமா?
தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி.
தொப்புள் கொடி சொந்தம்
காலத்துக்கும் வறுமையிலே கலங்கி நான் நின்னழுதா, கரை சேர வேணும் ஒண்ணு கடவுளை நீ தொழுத.
காலத்துக்கு வறுமையிலே கலங்கி நான் நின்னது தான் கரை சேர வேண்டும் என்று கடவுளை நீ தொழுத.
ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்ச, ஆலமரமா வளர ஆணி வேற நீ நினைச்ச. சுமதாங்கி கல்ல போற என் சுமைய தாங்கிக்கிட்ட, சோதனைய வேதனைய சுமந்து நீ சோகப்பட்ட. காலத்துக்கு எங்க அப்பன் கூட சரிசமமா பாடுபட்டு, காலத்துக்கு எங்க அப்பன் கூட சரிசமமா பாடுபட்ட. கண்ணு போத்து காது போத்து எனக்காக துன்பப்பட்ட. வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி தீரும் அம்மானா, பெத்த கடை உனக்கு எப்படி தீரும் அம்மா? வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி தீரும் அம்மா. நான் பெத்த கடை உனக்கு தான் எப்படி தீரும் அம்மா? பாசத்தை பட்டியல் போடணுமா? அந்த ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா. முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடைக்க பெத்தெடுத்து, பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமாய் இன்றெடுத்து, மாறிலையும் தோலிலையும் நான் உறங்க ஏன கட்டி, காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதாயே பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டியாரா.
தொப்புள் கோழி சொந்தம் தந்து தொட்டில் கட்டியாராட்டி.
அம்மா, ஆயிரம் தான் சொந்த பந்தம் இருந்தாலும் பெத்தவங்க பெத்தவங்க தான், மத்தவங்க மத்தவங்க தானம்மா. இந்த உலகத்துல எது வேண்டுமானாலும் விலை கொடுத்து வாங்கலாம் தாயே. ஆனா பெத்த தாய் யாராலையும் வாங்க முடியாதம்மா. நான் தாய் இல்லாத அனாதை பொண்ணா நிக்கிறேனே, நான் தாய் இல்லாத பொண்ணா நிக்கிறேனம்மா. இன்னும் எத்தனை நாளைக்கு மாய் பெருமற்ற கஷ்டத்தை அனுபவிக்க போறேன் தாயே? நான் என்னைக்கு அம்மா நிம்மதியா வாழ போறேன்னு தெரியலையம்மா. அம்மா அம்மா துடப்போம் முறம் பிடித்தெறிவே,
அம்மா துடப்ப முறை பிடித்திடுவே.
தொகை நாமன குளிர துடப்போம் முறம் பிடித்தெறிவே.
தொகை நான் மனக்குடிர துடப்பம் முறை பிடித்திடுவே. ஆவது ஏனோ உந்தன் ஆக்கினைப்படி நடப்பி, ஆக்கினைப்படி நடப்பி. அம்மா துடப்பம் முறை பிடித்திடுவி. தொகை நான் மனக்குளிரே துடப்பம் முறை பிடித்திடுவே. பொன்னரிசி கோலமிடு பூவை நான் மனக்குளிரே பொன்னரிசி கோலமிட. ஆவது ஏனோ உந்தன் ஆக்கினைப்படி நடப்பி.
அம்மா துடப்பம் முறை பிடித்திடுவேந்தி தொகை நான் மணக்கும்.
ஏய் கோலம் போட்டா இது போல குப்பை ஓட்டு மாதிரி போட்டாக்கா நான் உங்க அப்பா நான் மிஷினை வாங்கி வச்சுக்கிறேன். நான் தாண்டி போய் கடைக்கு போய் வாங்கி போய் குப்பை ஓட்டி வச்சுக்கிறாவா?
விட்றாடா. ஏய் விட்றா.
நான் விட்றா விட்றா எப்ப பார்த்தாலும் விட்றா விட்றான்ற அம்மா கொட்டி வச்சுக்கிறான்.
ஏய் வா.
குப்பை கொட்டி வச்சுக்கிறா. ஏய்
சைலன்ஸ். கோலம் போட தெரியுமா தெரியாதா? ஏய் என்னடா
என்ன தொலாட்டியா என்ன தொலாட்டியா?
என்ன கோலம் இது? அவன் நின்னுங்கிறத பாரு.
இந்த கிராந்தி சீர்வாக்கி ஏத்து மாதிரி நின்னுங்கிறா பாரு. போட்டா அடிப்பாங்களா போட்டா? ஏய்
டேய் டேய்
இப்ப பாருங்க, எங்க அம்மா பாருங்க, கோலம் போட போறாங்க, பார்த்து கத்துக்கிட்டு போங்க. பொங்கலுக்கு போறீங்க, முதல் பிரிசு கிடைக்கும்.
அம்மா ராசா.
ஆனா ஒருத்தர் தான் போடணும்.
ஏய் ஐயா கொஞ்சம் அப்படியே அமைதியா இருக்கிறீங்களா சைடுல?
அது இருக்கிற மாதிரி நான் இருக்க மாட்டாங்களே.
அம்மா ராசாத்தி விதவிதமா போடுவேன்.
என்னென்ன கோலம்?
ராமர் பாதரிச்சு கோலம், சீதை முந்தானை கோலம்.
ராமர் பாதராஜ கோலம், சீதை முந்தானி கோலம், மான் கோலம், மயில் கோலம், தேரு கோலம், பாம்பு கோலம், கொசு கோலம்.
ஆ கோலமா?
புள்ளி வைக்கிற அதான் கொசு கோலம்.
ஓ my God.
I am understanding.
புள்ளியாச்சி கோலம்.
Two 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 two.
என்னடா இது?
அது மியூசிக்கியா? டூவா டூவா ஏ டூவா டூவா டூவா
அது நான் டூவா
மியூசிக்.
பச்சரிசி கோலமிட்டு
பச்சரிசி கோலமிட்டு
ஏய் நல்லா இருக்காடா? ஏ எல்லாம் என் கோலத்தை பார்த்து கண்ணு வைப்பாங்க.
என்ன
அதெல்லாம் இல்ல.
நீ கோலம் போட்ட எல்லாத்தையும் அங்க ரெண்டு ஆயா என்ன பேசிக்கிட்டு பாரு.
என்னவா?
ஒரு ஆயா பத்துக்குது, இன்னொரு ஆயா ஏய்ப்புது. எதிரி எதிரி அங்க பாரு, நகராட்சி பாத்ரூம்ல பீச்சு மாடு கொட்டுற மாதிரி கொட்டுறா பாரு. அதுக்கு அந்த ஆயா சொல்லி கொச்சி மட்டும் போட்டியா, நான் கத்திரிக்காய் தோட்டம் வச்சு சாம்பலாச்சி போக சொல்லுங்க.
ஆமா, திண்டிவனம் பஸ் ஸ்டாண்ட்ல பாத்ரூம் கிளீன் பண்ணிக்கிறேன்.
பாத்ரூமா கைவரா எங்கிட்ட சொல்லக்கூடாது.
ஆ ஏன்
ஒரு நாள் அது ஒரு ஓசல உக்காந்து வந்திருப்பேன்.
எங்க போனது போச்சுனா
ஓ முந்தா நேற்று ஒரு பாத்ரூம் போனேன். ஆதார் அட்டை உள்ள வராங்க, வெளியே போறாங்க.
என்ன கேட்டா
ஆதார் அட்டை
பாக்க இந்திக்கார மாதிரி இருந்தா பின்ன போலோ யா பொண்ணு தகனசிங்க எகோ எகோ
வரமாட்டேங்க. அட்டாங்க என்ன போலோ வரமாட்டேங்க. நீங்க வரமாட்டேங்க. நீங்க நகர புது குறாங்களா கரமல பிசுக்கா இருக்கும். ஆ இத மட்டன் இருக்கும். பருமதி நிக்கிறீங்க.
நான் கூச்சனு
கரணி வரமாட்டேங்க. நான் கோபம் யாக்கா ஆற வரமாட்டேங்க நிக்கிறா.
ஐயா நான் துணா. ஐயோ, நான் என்ன பேசுகிறேன்?
யாரு தெரியும்? ஏய் ஊத்துங்கடா டீயா ஊத்துங்கடா. அதேதான் அவன் சாப்பிட்டோம். அந்த காலி பண்ணு முதல்ல. இது அவங்க முதல்ல குடிக்கணும். முதல்ல டீ குடிச்சு காலி பண்ணுங்க. எல்லாரும் டீ குடுங்க. டீ இதுக்கு மேல அமலம் பண்றீங்க. இன்னும் நாங்களே குடிக்கல, பாக்குற நீங்க குடிங்க, கட்டிங்க இருக்கிறீங்க. என்ன சொல்றாங்க? என்னடா டீயா சாப்பிடுங்க.
அந்த தவளை எடுத்துட்டு வா.
ஆ கோத்தா கூட இவ்வளவு பெருசாக்குதா காட்டலையா?
என் தவளையும் பார்க்கலையே. வாயை ஆண்டா
அவ்வளோ அகமாக்குதா? நான் உள்ள இறங்கி நீச்சல் அடிச்சுட்டு வந்துருவான்.
நான் தொடப்ப கட்டியே அடிப்பேன். சரிங்க வா நாடோடி. நான் போய் வரக்குள்ள நூத்தி ஒரு குடம் தண்ணி எடுத்து வைக்கிறேன்.
ஏன் கோயில் கும்பாபிஷேகம் நடக்க போதா?
ஆ அம்மா தொட்டி கொஞ்சம் பெருசு,
வேற என்ன? டேடே தோட்டமாக்கு வந்துடாதுடா. அம்மா தொட்டி பெரிய தொட்டி, உள்ள துக்குன்னு விழுந்துரும். புட்டியார் கூட எதுவும் கிடையாது. பார்த்து பூச்சி போய் சரக்கமாடா சரக்கம்.
நீச்சல் ரொம்ப அடிப்பேன் நீ எனக்கு.
அவன் கெட்டப்பாடு நீச்சல் அடிப்பான் அவன். ஆனா எனக்கு ஒண்ணுமா, நீ கோலம் போட்டதுல புடிச்சது என்ன தெரியுமா?
என்ன
இந்த ஜீரோ தான்.
எப்படி சொல்ற?
ஏன்னா உலகத்திலே ஜீரோ பாயிண்ட் தான் உலகத்தில் சிறந்தது.
எப்படி?
நான் கூட ஸ்கூல் போக சொல்ல எங்க அப்பா சொல்லுவாரு, எப்பயா ஒரு நூறு மார்க் ஏறா என் பேரை காப்பாத்துறான்னு.
ம் ஆ ஏன்?
நான் எடுக்க மாட்டேன். நான் தூங்கிட்டு சாப்பாடு சாப்பிட்டு வந்துடுவேன்.
ஆ உங்க பசங்களுக்கு?
ஜீரோ பாயிண்ட் தான் எடுப்பேன். எங்க பசங்க அதான் சொல்லி கொடுத்து ஜீரோ பாயிண்ட் எடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஏன்?
ஏன் தெரியுமா? உலகத்தில் சிறந்த ஜீரோ தான்.
அதுல என்ன ஜீரோல?
ஏமா அது ஒரு ரூபாய்க்குது, பக்கத்தில் ஜீரோ போட்டா எவ்வளோ?
பத்து ரூபா,
ஒன்பது ரூபா தூக்கி கொடுக்குதா அந்த ஜீரோ? அஞ்சு ரூபாய்க்குது, பக்கத்தில் ஜீரோ போட்டா எவ்வளோ?
ஐம்பது ரூபா,
ஆ நாற்பத்தஞ்சு ரூபா தூக்கி கொடுக்குதா அந்த ஜீரோ? ஒரு ரூபாக்குது. மூணு ஜீரோ போட்டா எவ்வளோ?
ஆயிரம் ரூபாய்.
ஆ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தூக்கி கொடுக்குது. இந்த ஜீரோ இல்லைன்னா எல்லாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா தான். சரிதா? உலகத்து சிறந்ததா தான் தெரியுமா?
மோ தண்ணி எடுத்து வைக்கிட்டோம். குடிக்கணும். உள்ள அரை மணி நேரம் வேலை இருக்குது.
அரை மணி நேரமா?
ஆமா, உள்ள வா சொல்றேன்.
என்ன வேலை? ஆ, தூத்துக்குடி கொத்தனாரு.
தூக்கி போட்டு
ஏய்.
பூரா பாவம்.
அம்மா, பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
பத்து மாதம் என்ன சுமந்து பெற்றி எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னால எல்லாமே, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
உன் ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, உன் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. உன் அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. எறும்பு அண்டாம துசு தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.